Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து earn பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்யணும்னு அப்படின்னா ஆண்களை வந்து இளவட்டை என சொல்லக்கூடிய ஒரு கனமான கல்லை வந்து தூக்கி நான் ஒரு வலிமையான ஆண் என்கிறத வந்து நிரூபிக்க வேண்டியது வழக்கமாக இருந்தது. உடல் அளவிலும் மன அளவிலும் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆணால தான் இந்த கல்லை வந்து தூக்க முடியும். ஆண்கள் இந்த அரிசியை தான் அதிகமாக சாப்பிட்டு இருந்தாங்க. பலவீனமான ஆணை கூட பலசாலியாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த அரிசிக்கு உண்டு என்கிறதுனால தான் மாப்பிள்ளை சம்பா அரிசி என்று அழைக்கிறாங்க.
ஆண்களுக்கு கடவுள் கொடுத்த அரிசி என சொல்லக்கூடிய அந்த மாப்பிள்ளை சம்பாவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வைட்டமின் B1, vitamin B6, புரத சத்து, நார் சத்து, இரும்பு சத்து, கால்சியம், துத்தநாகம், மெக்னீசியம், மக்னீசு, பாஸ்பரஸ், கார்பனேட் மற்றும் அதிக அளவிலான நார்ச்சத்துக்களை கொண்டது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை உணவாக சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நண்பர்களே, மாப்பிள்ளை சம்பாவில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். 1, ஆண்மை குறைபாடு வந்து போக்கும். 2, அனோமியா குணமாகும். 3, அல்சர் குணமாகும். 4, சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. 5, இருதயத்தை பலப்படுத்தும். 6, நரம்பு தளர்ச்சி வந்து நீக்கும். 7, செரிமானம் வந்து சீராகும். 8, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். 9, மூட்டு வலியை வந்து குணமாக்கும். 10, உடல் சோர்வை வந்து நீக்கும். என்ன நண்பர்களே, இந்த 10 வகையான நன்மைகளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணி விடுங்க. அவங்களும் உங்களை போல பயனடையட்டும். சரி வாங்க, அந்த 10 வகைகளை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாம். 1, ஆண்மை குறைபாட்டை போக்கும். மாறி வரக்கூடிய உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறை காரணமாக ஆண்கள் பலரும் ஆண்மை குறைபாடு பிரச்சனையால் அவதிப்படுறாங்க நண்பர்களே. அப்படிப்பட்டவங்க இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது. ஏன்னா பார்த்தோம்னா ஆண்களின் உடல் வளர்ச்சி, தசை வளர்ச்சி, ரோம வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய டெஸ்ட்ரோன் கார்பான் உற்பத்திக்கு தேவையான சத் இந்த அரிசியில் நல்ல அளவில் இருப்பதுதான் காரணம். ஆண்கள் வந்து மாப்பிள்ளை சம்பாவை சாப்பிட்டு வர ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு போன்ற அனைத்து விதமான பாலியல் சம்பந்தமான நோய்கள் வந்து குணமாகும். அது மட்டும் இல்லாமல் கடினமாக வேலை செய்பவர்கள் கூட எனர்ஜியாக கொடுக்கக்கூடியது இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதன் காரணமாகத்தான் மாப்பிள்ளை சம்பா அரிசி ஆண்களுக்கு ஏற்ற அரிசி என சொல்கிறாங்க. அல்சர் குணமாகும். மாப்பிள்ளை சம்பாவில் பார்த்தோம்னா உட்காயங்களை ஆற்றக்கூடிய வைட்டமின் B1 சத்து நல்ல அளவில் இருக்குது நண்பர்களே. அல்சர் மற்றும் வாய்ப்புண் போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றில் மாப்பிள்ளை சம்பா அரிசி நீரக்காரமாக அறிந்து வர அல்சர் வந்து விரைவில் வந்து குணமாக கூடும் நண்பர்களே. 3, நரம்பு தளர்ச்சி வந்து நீங்கும். பயம், பதட்டம், கை கால் நடுக்கம் போன்ற நரம்பு சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க மாப்பிள்ளை சம்பா பயன்படுத்த வர நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் B6 மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நரம்புகளை வந்து பலப்படுத்துவதோடு இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உதவி செய்யும். அதிக இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்க மாப்பிள்ளை சம்பாவை சாப்பிடுவது மிகவும் நல்லது நண்பர்களே. 4, மூட்டு வலி வந்து குணமாகும். மூட்டு சம்பந்தமான பிரச்சனைனால் மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் மற்றும் எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க மாப்பிள்ளை சம்பாவை சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. அதில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுவாக்கும் மற்றும் எலும்புகளை தேய்மானம் பிரச்சனைகளும் வராமலும் தடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ மிகவும் பயனுள்ள வீடியோ வந்தாலும் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.